Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு பாஜகவோட முன்னாள் தலைவரான Annamalai அவர்கள் மற்ற தலைவர்களை விட ரொம்பவே வித்தியாசமானவர் அப்படின்னு சொல்லலாம். அவரை பாஜகவும் ரொம்பவே வித்தியாசமாக தான் ட்ரீட் பண்ணுச்சு. அதாவது அவருக்கு மாநில பதவி கொடுக்கும் போதே அவரை சுற்றி இருக்கிற மற்ற அவருக்கு ஈக்குவலான லீடர்ஸ் எல்லாருக்குமே வேற வேற ஸ்டேச்சர் இல்லை வேற வேற பதவிகள் கொடுக்கப்பட்டது. உதாரணத்துக்கு தமிழிசை அவர்களுக்கு ஒரு ஆளுநர் பதவி கொடுக்கப்பட்டது. எல் முருகனை இணையமைச்சராக்குனாங்க. மேலும் இலகணேசன் அவர்களுக்கும் ஆளுநர் பதவி. இப்படி எல்லாருக்குமே ஒவ்வொரு பதவிகள் கொடுக்கப்பட்டு அவருக்கு ஈக்குவலா இருக்கிற எல்லா தலைவர்களுமே அந்த மாநிலத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டார்கள். அதாவது அவர் ஃப்ரீ ஹேண்டா செயல்படணும் அப்படின்னு அவருக்கு ஒரு முழு சுதந்திரத்தையும் மத்திய பாஜக தலைமை கொடுத்தது. அதை Annamalai அவர்களும் சரியாவே பயன்படுத்திட்டார். அதாவது ஒவ்வொரு நாளும் அவரோட பரபரப்பான செய்தியாளர் சந்திப்பு ஒரு தலைப்புச் செய்தியில் இடம்பெற்றது. மேலும் தமிழ்நாட்டில் பாஜக Annamalai யால தான் அதிகமா வளர்ந்தது அப்படின்னு ஒரு பெரிய இமேஜும் கட்டமைக்கப்பட்டது. Annamalai க்கு எல்லா மீடியாக்களும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சது. மேலும் தமிழ்நாடு முழுக்க, ஏன் இந்தியா முழுக்கமே Annamalai அப்படிங்கிற பேர் வந்து ரொம்ப பரவலாக பேசப்பட்டது. இந்தியா லெவலில் நேஷனல் பாலிடிக்ஸை கவனிக்கிற எல்லாருமே Annamalai அவர்களோட தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. அங்க தமிழ்நாடு பாஜக ஒரு பர்சனாலிட்டி டிரிவன் பாலிடிக்ஸ் ஒன்று உருவாகிட்டே இருந்தது. மேலும் தமிழ்நாட்டில் பாஜக தனித்த ஆட்சி அமைக்கும்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். இதன் ஒரு பகுதியாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்களுடைய களம், அது எங்களுக்கான போட்டி அப்படின்னு சொல்லி பாஜக தனித்து நின்று போட்டியிடணும் அப்படின்னு தலைமை கிட்ட வலியுறுத்திக்கிட்டே வந்தார். அது மட்டும் இல்லாம தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக விலகினதுக்கு ஒரு முக்கிய காரணகர்த்தாவும் அமைஞ்சாரு Annamalai அவர்கள். அதிமுகவோட முன்னாள் தலைவர்களை விமர்சிச்சார். இதன் காரணமாக தான் அதிமுக பாஜக கூட்டணிக்கு இடையே ஒரு பிளவு உண்டாக்கினது. அதுக்கப்புறமா நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிகமான சீட்டுகளை வெல்லும் அப்படின்னு மத்திய பாஜக தலைமைக்கு சொல்லிக்கிட்டே வந்தார். இதன் காரணமாக தான் பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் பதினெட்டு சதவீத வாக்குகளை வாங்குச்சு. மேலும் அதிமுக கூட்டணி இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளை வாங்குச்சு. இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா பாஜக அதிமுக கூட்டணி அமைச்சிருந்தா நம்ம கண்டிப்பா பத்து தொகுதிகளாச்சும் வின் பண்ணிருக்கலாம் அப்படின்னு அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள் வெளிப்படையாவே செய்தியாளர்கிட்ட சொன்னாங்க. இந்த கூட்டணி, இந்த மனநெருடல் வந்து எல்லார்கிட்டையுமே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக அதிமுக பாஜக கூட்டணி வர சட்டமன்ற தேர்தலில் ஒன்றா இருந்து சந்திக்கணும் அப்படின்னு மத்திய பாஜக தலைமையிலிருந்து Amit Shah அவர்களே நேரடியாக களம் கண்டார். அதாவது இருவருமே ஒன்று சேர்ந்தா நான் வந்து தலைவர் பதவியில் இருக்க மாட்டேன் அப்படின்னு Annamalai அவர்கள் ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அவர் சொன்ன மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த அதே நாள் தான் அவர் மாநில தலைவராக இருந்ததுக்கு கடைசி நாளாகவும் அமைஞ்சது. அதுக்கப்புறமா நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழக பாஜகவோட தலைவரானாரு. அவர் வந்து சரியா கூட்டணியை கையாள்வாரு, அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி வர சட்டமன்ற தேர்தல் வரலும் ஒன்னா கூட்டிட்டு போயிடுவாரு அப்படின்னு ஒரு கணிப்பு இருந்தது. ஆனா நயினார் அவர்கள் வந்து கூட்டணி விஷயங்களை ஒழுங்கா ஹேண்டில் பண்ணல, அவர் வந்து ஓபிஎஸ் அவர்களையும் அமமுகவும் ஒழுங்கா கையாளல அப்படின்னு டிடிவி Dhinakaran ஏ ஓப்பனா ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு. மேலும் இந்த விவகாரங்களை எப்படி கையாளுவதுன்னு தெரியாம தான் நயினா நாகேந்திரனும் கொஞ்சம் சிக்கல்களை சந்திச்சாரு அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த நிலையில தான் கடந்த செப்டம்பர் மூன்றாம் தேதி Amit Shah அவர்களுடைய இல்லத்துல பாஜகவோட உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்துல தமிழ்நாட்டில இருந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள், தமிழிசை, அப்புறம் எல்முருகன், வானதி ஸ்ரீனிவாசன், பொன்னார், அப்புறம் கேசவ விநாயகம் இவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இந்த கூட்டத்துல ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட்டது Annamalai கலந்துக்காது தான். அதாவது Annamalai அவர்கள் இந்த கூட்டத்தை புறக்கணிச்சிட்டாரா அப்படின்னு கூட ஒரு பேச்சு இருந்தது. இதை பத்தி செய்தியாளர்கள் கேட்டபோது எனக்கு வந்து நிறைய திருமண நிகழ்ச்சிகள் இருந்தது, அதனால அதுல கலந்துக்கணும், அதனாலதான் இந்த கூட்டத்துக்கு போல அப்படின்னு சொன்னாங்க. அதாவது பாஜகல ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது, அதுவும் Amit Shah அவர்கள் தலைமையில நடைபெறுது.
இந்த கூட்டத்துல Annamalai அவர்கள் வந்து திருமணங்கள் இருக்கு, அதனால என்னால் வர முடியல அப்படின்னு சொன்னது வந்து ஒரு ஏற்புடையதாவே இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டது. மேலும் Amit Shah அவர்களே கூப்பிட்டு எப்படி Annamalai போகாம இருப்பாரு? அது மட்டும் இல்லாம Annamalai அவர்களை மத்திய பாஜகவே புறக்கணிக்குது, இங்க தமிழ்நாடு பாஜக ஏகப்பட்ட உட்கட்சி பூசல் இருக்கு, Annamalai அவர்கள் யாரையுமே அரவணைக்கிறது இல்ல, தமிழிசை சவுந்தரராஜன், பொன்னாரு, வானதி ஸ்ரீனிவாசன், எல் முருகன் இந்த மாதிரி மூத்த லீடர்ஸ் எல்லாரையுமே Annamalai வந்து ஒழுங்கா அரவணைக்க மாட்டாரு, அவருக்குன்னு தனியா ஒரு வார் ரூம் வச்சு செயல்படுறாரு அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை அந்த தலைவர்கள் Amit Shah கிட்ட சொன்னதாகவும் தகவல்கள் வந்தது. எங்க மத்திய பாஜக Annamalai புறக்கணிக்குதோ இல்ல Annamalai அவர்கள் பாஜக தலைமை மீது அதிருப்தியில் இருக்காரோ இப்படி எல்லாம் டாக்ஸ் எழுந்துட்டு இருக்க நேரத்துல தான் துணை குடியரசுத் தலைவராக சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பொறுப்பேற்றார். அதாவது கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு தமிழர், என்டிஏ கூட்டணியினால துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டவர். அவர் வந்து ஜெயிச்சு அந்த பதவியேற்பு விழாவுக்கு Annamalai அவர்கள் போல அப்படிங்கிறது காலையில Annamalai அவர்கள் இந்த விழாவை புறக்கணிச்சிட்டாரு, ஏற்கனவே Annamalai அவர்கள் அதிருப்தியில் இருந்தாரு, இந்த நிலையில இந்த புறக்கணிச்சது மேலும் ஒரு தலைப்புச் செய்தியாக்கப்பட்டது. இது குறித்து நம்ம விசாரிக்கிறப்பதான் Annamalai அவர்கள் இந்த விழாவெல்லாம் புறக்கணிக்கல, மேலும் Annamalai அவர்கள் கூடவே தமிழிசை, வானதி ஸ்ரீனிவாசன் இந்த மாதிரி யாருமே அந்த விழாவுக்கு போல, அங்க வந்து ஒரு குறிப்பிட்ட கெஸ்ட்டை மட்டும் தான் கூப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இவங்களுக்கே நிறைய பிளான்ஸ் எல்லாம் இருந்தது, அது கலந்துக்கணும்னு பெருசா ஒன்றும் கட்டாயம் கிடையாது. மேலும் வர பதினேழாம் தேதி தமிழக பாஜகவோட மையக்குழு கூட்டம் வந்து சென்னையில் நடக்க இருக்கு. அதுக்காக பி எல் சந்தோஷ், நிர்மலா சீதாராமன் எல்லாரும் வரப்போறாங்க. இந்த கூட்டத்திலையும் ஒரு வேளை Annamalai அவர்கள் கலந்துக்கல, இதை புறக்கணிக்கிறாரு அப்படின்னா உண்மையிலேயே தலைமை மீது Annamalai அவர்கள் ஒரு அதிருப்தியில் இருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா எல்லா சீனியர் லீடர்ஸ்க்கும் ஒவ்வொரு பதவிகள் கொடுக்கப்பட்டாலும் Annamalai அவர்களுக்கு எந்தவித பொறுப்புகளும் கொடுக்கப்படல அப்படின்னு அவர் உண்மையிலேயே கொஞ்சம் அதிருப்தியில் தான் இருக்காரு அப்படின்னு ரொம்ப நாளா பேசப்பட்டுட்டு வருது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் ராஜ்யசபா சீட்டு கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க, ஆனா அது கொடுக்கப்படல. மேலும் தேசிய அளவில் ஏதாவது ஒரு பொறுப்புகள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க, அதுவும் கொடுக்கப்படல. இந்த நாள் வரலும் கூட Annamalai அவர்களுக்கு எந்தவித பொறுப்புகளும் கொடுக்கப்படாததுனால அவர் வந்து அதிருப்தியில் இருக்காரு, அதனால தான் தொடர்ந்து எல்லா கூட்டங்களையும் புறக்கணிச்சிட்டு வராங்க அப்படின்னு சொல்லும் வகையில தான் தொடர்ந்து அவரோட நடவடிக்கை இருந்தது. ஒருவேளை வர பதினாறாம் தேதி நடக்கிற அந்த பாஜகவோட மையக்குழு கூட்டத்திலையும் அவர் கலந்துக்கல அப்படின்னா உண்மையிலேயே Annamalai அவர்கள் அதிருப்தியில் இருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது வரலும் எந்தவித முடிவுகளுக்கும் நம்ம வர வேணாம் அப்படின்னு பாஜக தரப்புல இருந்து நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க. பாஜக தலைமை Annamalai யை புறக்கணிக்கிறதா நினைக்கிறீங்களா? இல்ல Annamalai தான் பாஜக தலைமை மேல அதிருப்தியில் இருக்காரா? தொடர்ந்து பாஜகவோட கூட்டங்களை Annamalai புறக்கணிச்சுட்டே வராரு, அது என்ன காரணம்? ஒருவேளை இல்லைன்னா அது வந்து தற்செயலானது தான் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.